அவர் தனித்துவமிக்க சிந்தனை உடையவராக இருந்தார். அவரிடம் எப்பொழுதுமே தேடல் உணர்வு மிகுந்திருந்தது. அவருக்கும் ஒரு குருமார் இருந்திருக்கிறார். அவர் யார் என்றால் குள்ளச்சாமி. ஆனால் குள்ளச்சாமியை பாரதி காணும்போதெல்லாம், அவர் கண்ணில் படும்போதெல்லாம் தப்பி ஓடி மறைந்து விடுவாராம். எப்படியாவது அந்த குள்ளச்சாமியிடம் நாம் தீட்சை பெற்றுவிட வேண்டுமென்று பாரதி கடும் முயற்சி எடுத்திருக்கின்றார். ஒரு நாள் குள்ளச்சாமி கண்ணில் பட்டவுடன் அவரை விரட்டி சென்றிருக்கின்றார். ஒரு பாழடைந்த வீட்டில் முட்டுச்சந்தில் குள்ளச்சாமியை மடக்கி பிடித்துள்ளார். வேறு வழியின்றி அந்த குள்ளச்சாமி அங்கிருக்கும் கிணற்று கடியில் நின்று கொண்டிருந்த பாரதியிடம் மேலே வானத்தை பார்க்க சொன்னார். பாரதியும் மேலே பார்த்தார். மேலே சூரியன் பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருந்தது. அதன் பிறகு அந்த குள்ளச்சாமி கிணற்றை பார்த்து இங்கே பார் என்று பாரதியிடம் சொன்னார். அந்த கிணற்றில் உள்ள நீரில் சூரியனும் பிரதிபிம்பமும் ஜொலிப்பதை பார்த்தார். குள்ளசாமி பாரதியிடம் புரிகின்றதா என்று கேட்க பாரதியும் ம் என்று பதிலளித்துள்ளார். பிறகு சட்டென குள்ளச்சாமி அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இந்த நிகழ்வு பாரதிக்குள் மிகப்பெரிய ஒரு சூட்சமமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. குள்ளச்சாமி பாரதிக்கு ஒரு சூட்சமமான ஆன்மீக பாடத்தை எடுத்து சென்றுள்ளார். அது என்னவென்றால், சத்தியம் போன்றதுதான் சூரியன். அந்த சத்தியம் எல்லா உயிரிடத்திலும் உள்ளார்ந்து உள்ளது. இந்த கிணற்று நீரில் சூரியனின் பிரதிபிம்பம் இருப்பது போல் அந்த சத்தியம் என்ற பிரதிநிதித்துவம் எல்லா உயிரிடத்தும் இருக்கின்றன என்பதை சொல்லாமல் சொல்லி சென்றுள்ளார் குள்ளச்சாமி பாரதியிடம். இதை உணர்.